வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தேசாந்திரி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது இந்த புத்தகத்தை பற்றி தான் நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புத்தகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து முழுக்க முழுக்க வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதின எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோட பயண அனுபவங்கள் தான் இந்த புத்தகத்தில் இருக்கும். அவர் எந்தெந்த இடத்துக்குலாம் போயிருக்காரு, அங்கே நடந்த அனுபவங்கள், அதோட வரலாறுகள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பயண கட்டுரைகள் தான் இதில் இருக்கும். இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து இதை நம்ம படிக்க படிக்க நம்மளே வந்து பயணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசையை வந்து இந்த புத்தகம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தும். அதுதான் அந்த புத்தகத்தோட ஸ்பெஷல். அவரோட புத்தகங்கள்லேயே வந்து இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு புத்தகம். இது வந்து இதுக்கு முன்னாடி ஆனந்த விகடங்களில் வந்து கட்டுரைகளாக வந்திருக்கு. அதை தொகுத்து தான் வந்து மறுபடியும் இதில் வந்து போட்டிருக்காங்க. இதுதான் இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சின்னதாக சொல்லணும் அப்படின்னா. இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு பகுதி வந்து புனித தாமஸ் மலை அப்படின்னு சொல்லி சென்னையில் ஒரு இடத்துல இருக்குது, புனித தாமஸ் மலைன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து எஸ்ரா அவர்கள் போயிருக்காரு. அதோட வரலாறும் அங்கே அனுபவங்களையும் தான் சொல்கிறாரு. முத முத ஸோ இந்த மலைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வந்து இந்த மலையில இருந்தால் வந்து இந்தியாவோட நிலப்பரப்பு எவ்வளோன்னு சொல்லி கணக்கெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மலையை தான் வந்து முத முத கணக்கெடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து இந்தியா ஃபுல்லாக கணக்கெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கேருந்து ஆரம்பிச்சது தான் வந்து இருக்கிறதுலே வந்து எது வந்து அதிகமான உயரம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எவரெஸ்ட் மலையை வந்து கண்டுபிடிச்சி அதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து அதிகமான உயரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, அந்த நிலப்பரப்பு கணக்கெடுக்கிறது வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இந்த மலையிலேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்றாங்க. அது ரெண்டு பேர்த்துக்கிட்ட அதை அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதுவுமே இந்த ஒரு மலையோட வந்து ஒரு நல்ல ஸ்பெஷலு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா வந்து இந்த ஒரு மலைக்கு வந்து ஒரு நூற்றி முப்பத்தி நாலு படிக்கட்டுகள் வந்து ஒரு ஆர்மீனிய வணிகர் வந்து கொடுத்துருக்காரு. அவரோட சொந்த செலவில் வந்து ஆர்மீனிய வணிகர் வந்து கொடுத்துருக்காரு. அந்த பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து ஆர்மீனியர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க, அங்கே இருந்திருக்காங்க. இந்தியாவில் எல்லா மக்களுமே இருந்திருக்காங்க. இந்த ஆர்மீனியர்கள் பற்றி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோட மறைக்கப்பட்ட வரலாறு அந்த புத்தகத்திலே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா வந்து இந்த ஒரு மலைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து இங்கே சின்ன சின்ன விஷயத்தமாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் ஒரு ரெண்டு மூணு வரி படிச்சிடுறேன். அதெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்சதை வந்து நான் சொல்கிறேன். கண்ணால் வரைந்த கோடு. புனித தாமஸ் மலை சென்னை தாம்பரம் நெடுஞ்சாலையில் உள்ளது. எத்தனையோ ரயில் பயணங்களில் அந்த மலையின் தூரக்காட்சியை அனைவரும் பார்த்திருப்போம். பரங்கிமலை என்று உள்ளூர்வாசிகளால் அழைக்கப்படும் Saint Thomas Mount சென்னையின் புராதனத்தின் சாட்சியாக உறைந்து போயிருக்கிறது. சென்னைக்கு வந்த நாள் முதல் பல முறை பரங்கிமலை பகுதிக்குள் சுற்று அலைந்திருக்கிறேன். ஒரு பக்கம் இராணுவத்திற்கான பணியிடங்கள் மற்றும் குடியிருப்புகள், இன்னொரு புறம் தங்களது வீட்டுக்கூரைக்கு மேலாக விமானம் தாள பறந்து மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் இறங்குவதை எந்த அதிசயமுமின்றி பார்த்து பழகி போன அன்றாட வாசிகள். மலையின் மீது ஏறுவதற்கு நூற்றி முப்பத்தி நாலு படிக்கட்டுகள் உள்ளன. பரபரப்பான நகர வாழ்வின் எந்த சுவடுமின்றி சீராக வீசிக்கொண்டிருக்கும் காற்றும் நிசப்தமும் கவிழ்ந்து கிடக்கிறது. படி படிக்கட்டுகள் மிக தூய்மையாக வைக்கப்பட்டிருந்தன. மலையின் மீது நடக்க துவங்கியதும் நகரம் நம் காலடியில் நழுவி போக துவங்குகிறது. ஸோ அந்த மலை மேலே ஏறினோடனே வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுச்சு. அதாவது கீழே உள்ள எல்லாமே வந்து சின்ன சின்னதாக தெரியும்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். நம்ம உயர போக போக வந்து எது நமக்கு அதிசயத்தை தரும்னா, நம்ம போன உயரம் அதிசயத்தை தராது. நம்ம கீழே இருந்து பார்க்குறோம்ல, நம்ம மேலே இருந்து அந்த கீழே உள்ளதை பார்க்குறோம்ல, அந்த என்னடா அது வீடெல்லாம் இவ்வளோ சின்னதாக இருக்குது, என்னடா மரங்கள்லாம் இவ்வளோ சின்னதாக இருக்குது, மனுஷங்கள்லாம் இவ்வளோ சின்னதாக இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் உயரம் மேலே போக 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 கீழே உள்ளது தான் உங்களுக்கு அதிசயமாக இருக்குமே தவிர மேலே உள்ளது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வே அதை வந்து நம்ம வாழ்க்கைக்கும் சேர்த்து தான் அதில் சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து அந்த மலை மேலே ஏறும் போது கீழே உள்ளதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் வந்து இங்கே வந்து வர்ணிப்பாங்க. அதை அதை படிக்கிறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே மலையின் மீது நடக்க துவங்கியதும் நகரம் நம் காலடியில் நழுவி போக துவங்குகிறது. உயரம் ஒரு அதிசயம் என்பதை மனது மெல்ல மெல்ல உணரத் துவங்குகிறது. தரையிலிருந்து காணும் பொருட்கள் ஏன் உயரத்துக்கு போனதும் எத்தனை ஆச்சரியமாக மாறிவிடுகின்றன என்று வியப்பாக இருக்கிறது. தெருக்கள், குடியிருப்புகள் யாவும் சிறிய விளையாட்டுப் பொருட்கள் போல சுருங்கி போய் தெரிந்தன. பூச்சிகள் ஊறுவது போன்று சாலையின் வாகனங்கள் தெரிகின்றன. மரங்களின் தலையை நெருக்கமாக பார்க்கிறேன். தொலைவில் பெரிய மைதானம் ஒன்றில் சில சிறுவர்கள் கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பூச்சிகள் ஊறுவது போல சாலையின் வாகனங்கள் தெரிகின்றன. மரங்களின் தலையை நெருக்கமாக பார்க்கிறேன்னு சொல்றது இதுவே அழகா இருக்குது, புதுசா இருக்கு எனக்கு படிக்கும் போது. நம்ம மரங்களை இப்படி தானே பார்ப்போம். மரங்களோட தலைகள் வந்து எங்கள் மாடியில் நிற்கும் போது தான் தெரியும். இந்த உயரத்தில் போகும்போது மரங்களோட தலைகள் வந்து ரொம்ப அதிசயமாக தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே நகரம் அதன் சீரற்ற ஒளியை இழந்து வெறும் காட்சியாக மட்டுமே மாறிக்கொண்டிருந்தது. காற்று சு காற்று சுனையிலிருந்து பீரெடுத்து போல கசிந்து வந்தபடியே இருந்தது. உயரம் மிக வசீகரமானதில்லையா? கிராமங்களில் மிக உயரமானவை மரங்கள் மட்டும்தான். பால்ய வயதில் மிகப்பெரிய வீடு என்று தோன்றியது இன்று காணும்போது ஒரே ஒரு மாடி வீடு கொண்ட சிறிய வீடு போல் சுருங்கி போயிருக்கிறது. உயரம் என்பது வெறும் தோற்ற மயக்கம் தானா? ஒரு டயத்துல வந்து நம்ம ஏதோ பெருசாக உயரம் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அதோட இப்போ பெரிய பெரிய வீடுகள் வந்தோன்னே ஓ இதுதான் கம்மியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஏன்னா இங்கே சென்னையில் வந்து எல்ஐசி பில்டிங்லாம் வந்து ரொம்ப ஹைட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு மால் வரும், அதை ரொம்ப ஹைட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கால மாற்றத்தினால ஒரு டயத்தில் வந்து அதுவே நமக்கு வந்து சின்னதாக தெரியும். ஸோ அது வந்து மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உயரத்தை நாம் அடைவதற்கு வலியையும் வேதனையையும் கடந்து போக வேண்டியிருக்கிறது. ஆனால் உயரத்துக்கு வந்த பிறகு ஆச்சரியமாக இருப்பது நாம் எங்கிருந்து நம் பயணத்தை துவங்கினோமோ அந்த தரைதான். மலைகளை விடவும் மிக ஆச்சரியமானது பூமி. எல்லா மலைகளும் கடல்களும் அருவியும் மண்ணோடு தான் நெருக்கம் கொண்டுள்ளன. நாம் புரிந்து கொள்ள முடியாத விசித்திரம் மண் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம உயரம் மேலே போக போக நமக்கு ஆச்சரியமா இருக்குது. எங்கேருந்து வந்தோம் அந்த இடத்த பார்க்குறப்ப தான் நமக்கு தெரியுது. அதனால பூமி தான் வந்து இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். எல்லாமே வந்து மண்ணோட தான் இணைஞ்சிருக்கு, பூமியோட தான் இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இங்கே. புனித தாமஸ் மவுண்ட். அதுக்கப்புறம் இந்த புனித தாமஸ் மவுண்ட் வந்து அப்படின்றது வந்து பேர் எப்படி வந்துச்சு அப்படின்றதுக்கு வந்து ஒரு வரலாறு சொல்றாங்க. இயேசுவோட சீடர் ஒருத்தர் வந்து புனித தாமஸ் அப்படின்றத வந்து கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்காக அங்கேருந்து சென்னைக்கு வந்து அங்கே மலபார்லேருந்து பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்புறம் சென்னைக்கு வந்து பரப்பிட்டு இருந்திருக்காரு. அவரை வந்து இங்கே அவர் வந்து இங்கே வந்து படுகொலை செய்யப்பட்டார். அதனால தான் அவரோட நினைவாக தான் வந்து அந்த புனித தாமஸ் அப்படின்ற ஒரு இடம் வந்து உருவாக்குனாங்க. அங்கே அவரோட சிலை இருக்குது அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. இயேசுவின் சீடர்களில் ஒருவரான புனித தாமஸ் கிறிஸ்துவ மதத்தை பரவ செய்வதற்காக இந்தியாவுக்கு வருகை தந்து மலபார் பகுதிகளில் தனது மத பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அந்த பயணத்தின் தொடர்ச்சியாக அவர் தமிழகத்துக்கும் வருகை தந்திருந்தார். மயிலாப்பூரில் அவர் வன்கொலை செய்யப்பட்டதாக கிறிஸ்துவ வரலாறு கூறுகிறது. அவரது நினைவாக இந்த மலையின் மீது ஒரு தேவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. ஐநூறு வருடங்களுக்கு மேலாக வழிபாட்டு ஸ்தலமாக இருந்து வரும் பெருமைக்குரிய இந்த தேவாலயம் ஆர்மீனியர்களாலும் போர்ச்சுகீசியர்களாலும் பராமரிக்கப்பட்டும் வளர்த்தெடுக்கப்பட்டும் வந்த சிறப்புடையது. இருநூறு வருடம் இருநூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த தேவாலயத்துக்காக நூத்தி முப்பத்தி நாலு படிக்கட்டுகளை ஆர்மீனிய வணிகர் ஒருவர் தனது சொந்த செலவில் அமைத்து கொடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நூத்தி முப்பத்தி நாலு படிக்கட்டை வந்து ஆர்மீனியர்கள் வந்து கொடுத்துருக்காங்களா, அது ஒருத்தர் ஒரு வணிகர் மட்டுமே வந்து அவரோட செலவுல பண்ணியிருக்காராம்.
இந்த மலைக்கு வந்து இன்னொரு ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த புனித தாமஸ் மலைக்கு என்னன்னா, இந்த மலையில இருந்தால் வந்து அந்த நிலப்பரப்பு கணக்கேற்றதை வந்து ஆரம்பிச்சாங்களா. நில அளவுல இருந்து எது வந்து ரொம்ப ஹைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்களா. மொத மொதல் வந்து லாம்டன் அப்படின்றவர் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பணி வந்து நாற்பது வருஷமாக நடந்திருக்கு. அந்த லாம்டன் அப்படின்றவர் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. எது வந்து இருக்கிறதுல அதிக மலை ஹைட்டு நிலப்பரப்புல இருந்துன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அவர் அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ளாட்டியுமே வந்து அவர் இறந்து போயிட்டாராம். அதுக்கு அதுக்கு அவர் பேர் வந்து லாம்டன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பணியை வந்து Thomas Everest அப்படின்றவர் வந்து எடுத்து பண்ணி அவர் தான் வந்து அந்த இமயமலையில் உள்ளதை வந்து கண்டுபிடிச்சாரு. அதனால தான் அவர் பேரையும் சேர்த்து உலகத்திலே ஹைட்டானது எதுனா எவரெஸ்ட் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு வரலாறுமே இங்கே போட்டிருக்காங்க. இந்த மலைக்கு இன்னொரு பெருமையும் இருக்கிறது. அது உலகில் மிக உயர்ந்த சிகரம் மவுண்ட் எவரெஸ்ட் என்று கண்டுபிடிக்கப்பட்ட இந்திய நில அளவை பணி இந்த மலையில் இருந்து தான் துவங்கியது. The great Indian arc எனப்படும் மகத்தான நில அளவை பணியை கர்னல் William Lambton இந்த மலையில் இருந்துதான் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கினார். இந்த பணி நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றது. பணி முடிவதற்குள் லாம்டன் இறந்து போய்விடவே அவரது பணியை செய்த Thomas Everest தனது சர்வே பணிகளின் முடிவில் இமயமலையின் உள்ள சிகரம் உலகத்திலேயே மிக உயரமானது என உண் என்ற உண்மையை உலகுக்கு தெரியப்படுத்தினார். இதற்கு முன்பு வரை ஆண்டிஸ் மலை சிகரம்தான் உலகின் மிக உயரமானது என கருதப்பட்டது. Thomas Everest சர்வே குழுவினர் இந்த சிகரத்தை கண்டுபிடித்ததற்கு கண்டுபிடித்ததற்காகத்தான் அதற்கு மவுண்ட் எவரெஸ்ட் என்று பெயரிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு இந்த வரலாறுமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நில அளவுக்கு வந்து எப்படிலாம் ஆரம்பிச்சாங்க, யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க, அதை யார் வந்து உத்தரவு போட்டது அப்படின்னு சொல்லி அந்த வரலாறுகளுமே இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை படிக்கிறப்ப இன்னும் கொஞ்சமே உங்களுக்கு வந்து நிறைய வரலாறுகள் புரியும். அந்த அந்த லாம்டன் தான் வந்து இந்த நில அளவு ஆரம்பிச்சார். அவரோட நினைவாக வந்து அவரோட சிலையுமே வந்து இந்த புனித தாமஸ் மலையில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வரலாறுமே இங்கே போட்டிருக்காங்க. இந்தியாவை பற்றிய தெளிவான ஒரு சித்திரம் உருவாவதற்கு மிகுந்த துணையாக இருந்தது இந்த சர்வே பணியே. லாம்டன் தனது சர்வே பணியை துவங்கியதற்கு அடையாளமாக புனித தாமஸ் மலையின் மீது ஒரு சர்வே கல்லை நட்டு வைத்திருக்கிறார். இன்று லாம்டன் நினைவாக அவரது உருவச்சிலை ஒன்று தேவாலயத்தின் கிழக்கு பகுதியில் இந்திய சர்வே துறையினரால் அமைக்கப்பட்டிருக்கிறது. லாம்டன் சிலையின் முன்பாக நின்றிருந்தேன். மார்பளவு சிலை அது. அந்த கண்கள் மிக கூர்மையாக எதையோ கவனித்துக் கொண்டிருப்பது போலிருந்தது. லாம்டன் பார்த்த காட்சிகள் யாவும் காலத்தின் ஒளிந்து கொண்டு விட்டன. அன்று அடர்ந்த மரங்களுக்கு நடுவில் ஒன்றிரண்டு குடியிருப்புகள் உள்ளதாக இருந்த நகரம் இன்று நெருக்கமான குடியிருப்புகளுக்கு நடுவில் ஒன்றிரண்டு மரங்கள் உள்ளதாக உருமாறியிருக்கிறது. தேவாலயத்தின் மணிகள் ஒலிக்கின்றன. அலுமினிய பறவை போல விமானம் தொலைவில் தரையிறங்கிக் கொண்டிருந்தது. ரப்பர் வளையங்கள் அணிந்த ஒரு பெண்மணி வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஓரிடத்தில் முழங்காலிட்டு பிரார்த்தனை செய்கிறாள். அவளது தலையை மூடியிருந்த முக்காடு காற்றில் அலைபட்டு கொண்டிருந்தது. ஏதோ ஊரிலிருந்து பிரார்த்தனை செய்வதற்காக வந்திருந்த ஒரு குடும்பம் கடந்து போகும்போது தங்களை ஒரு புகைப்படம் எடுத்து தருமாறு கேமராவை என்னிடம் கொடுத்தார்கள். அந்த குடும்பத்து நபர் ஒருவர் விமானம் தரையிறங்குவது பின்னணியில் தெரியும்படியாக எடுங்கள் என்றார். ஸோ அந்த இடத்துல வந்து நடந்ததெல்லாம் சொல்றாரு. இதுக்கு முன்னாடி வந்து அந்த அவரோட சிலை இருந்து இருந்து இருந்துச்சு, லாம்டனோட சிலை இருந்துச்சு. லாம்டன் வந்து அந்த சிலையிலேருந்து க பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் கண்டிப்பாக என்ன நினைப்பாருன்னா, நம்ம இருந்தப்போ வந்து நிறையா மரங்களும் ரெண்டு மூணு வீடுகள் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நிறைய வீடுகளும் ரெண்டு மூணு மரங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட சிலையை பார்த்து அந்த அனுபவங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த விமானம் தரையிறங்கிறது அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா வந்து ஒரு குடும்பம் வந்துச்சான், எங்களை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுக்கிறப்ப வந்து விமானம் தரையிறங்குற மாதிரி பேக்ரவுண்டில் வரும்போது டக்குன்னு நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் சொல்லிச்சான். அப்போ வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அங்கே உள்ள அவங்க ரெண்டு பேத்துக்கு மேலே உள்ள அனுபவத்தை வந்து இங்கே சொல்லியிருக்காரு. ஏதோ ஊரிலிருந்து பிரார்த்தனை செய்வதற்காக வந்திருந்த ஒரு குடும்பம் கடந்து போகும்போது தங்களே ஒரு புகைப்படம் எடுத்து தருமாறு கேமராவை என்னிடம் கொடுத்தார்கள். அந்த குடும்பத்து நபர் ஒருவர் விமானம் தரையிறங்குவது பின்னணியில் தெரியும்படியாக எடுங்கள் என்றார். கேமராவின் கண் வழியாக பார்த்தபோது புகை மூட்டம் போல வெளிச்சம் மங்கி கிடந்த பின்புலத்தில் ஒரு விமானம் ஓடுதளத்தில் இறங்கிக் கொண்டிருந்தது. புகைப்படம் எடுத்து கொடுத்த போது விமானம் சரியாக தெரிந்ததா என்று கேட்டார். ஸோ அவர் ஃபோட்டோ எடுத்தோடனே வந்து ஃபோட்டோ எடுத்த ஒரு எஸ் ராமகிருஷ்ணன் வந்து அந்த குடும்பம் வந்து கேட்டிருக்காங்க, விமானம்லாம் கரெக்டாக தெரிஞ்சிச்சா, நீங்கள் கரெக்டாக எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து எஸ்ரா அவர்கள் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. விமானம் புகைப்படத்தில் பதிவாகி இருக்கக்கூடும், ஆனால் ஐநூறு வருடம் கடந்து போன ஒரு இடத்தில் நிற்கிறோம் என்ற கால உணர்வை எப்படி பதிவு செய்வது? பாறையில் வெயில் ஊர்ந்து போவது போல காலம் யாவையும் தழுவிக்கொண்டும் எதிலும் நின்று விடாமலும் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. வரை வரைபடமென நாம் காணும் இந்திய சித்திரத்தின் பின்னால் ஆயிரக்கணக்கான உழைப்பாளிகளின் கைகள் ஒன்று சேர்ந்து பணியாற்றியதும் எண்ணிக்கையற்ற பகலிரவுகள், ஆயிரக்கணக்கான பக்க குறிப்புகள், அறிவு நுட்பம் யாவும் சேர்ந்திருக்கிறது என்பது எவருக்கும் தெரிவதில்லை. சேர்ந்திருக்கிறது என்பது எவருக்கும் தெரிவதில்லை. கோப்பையில் மிதக்கவிட்ட ஐஸ் துண்டை போல மலை கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருப்பது தெரிந்தது. எல்லா உயரங்களும் தற்காலிகமானவை என்று ஏனோ அப்போது தோன்றியது. நிஜம்தான் இல்லையா? ஸோ என்னதான் உயரத்துக்கு போனாலும் அதெல்லாம் வந்து தற்காலிகம் தான். கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் வந்து கீழே இறங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மலையை பற்றி சொல்கிறப்ப இந்த ஒரு வாழ்க்கை அனுபவத்தையுமே வந்து சொல்கிறாங்க. மலைகளுக்கு பின்னாடி நான் ஃபோட்டோ எடுக்கும் போது வந்து ஃப்ளைட் இறங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த ஃபேமிலியை பார்த்து அந்த அந்த ஃபேமிலிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு எஸ் அவர்கள் சொல்கிறாங்க, விமானம் இறங்குற மாதிரி எடுத்துடலாம், பட் அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி வந்து ஒரு ஐநூறு வருஷத்தோட வரலாறு வந்து இந்த மலையில் இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து கேப்சர் பண்ணுறது? ஒரு ஒரு மலைகளுக்கு பின்னாடி ஒரு ஒரு இடங்களுக்கு பின்னாடியும் வந்து இப்படி ஐநூறு ஆயிரம் வருஷத்தோட நிகழ்வுகள் வந்து அப்படியே கொட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி அவரோட அனுபவங்களை வந்து இந்த புனித தாமஸ் மலையை பற்றி வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த புனித தாமஸ் மலைக்கு வந்து இன்னொன்று சொல்கிறாங்க, ஒரு நிலப்பரப்பு வந்து இந்தியாவோட நிலப்பரப்பு வந்து கணக்கிட்டப்பட்டதுக்கு வந்து இங்கே இருந்தால் வந்து ஆரம்பிச்சாங்க. அதோட சர்வே கல்லு கூட வந்து வச்சிருக்காங்க. அந்த லாம்டம் அவரோட செலவு கூட வந்து இங்கே அந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க. இந்தியத்தோட சரித்திரத்தை அறிஞ்சிக்கிறதுக்கு வந்து இவரோட நில இந்த நில அளவு செஞ்சதுமே வந்து ஒரு முக்கியமான ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஸோ பிரிட்டிஷ்காரங்க வந்து எல்லாமே வந்து கெட்டதுக்கும் செய்யல, சில விஷயம் நல்லதுக்கும் பண்ணியிருக்காங்க. பட் அதில் அவங்களுக்கு ஆதாயம் இருந்தாலுமே சில விஷயம் நல்லதுக்கும் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து நான் சொல்ல வந்த வரலாறு. இந்த புனித தாமஸ் மலையை பற்றி எஸ்ரா அவர்கள் பயணம் பண்ணி சொன்னது. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, நிலமெங்கும் பூக்கள், நிலமெங்கும் பூக்கள் காந்தல் மலரை பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த ஒரு இதை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த காந்தல் மலர்களை பற்றி ஏதோ ஒரு ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து இதை பற்றி நம்ம அடுத்து நம்ம பேசுவோம். புத்தகத்தை வாங்கி படிங்க, இந்த வீடியோலாம் விட்டுருங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படித்தாலே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்று ஒன்று சொல்கிறப்ப வந்து அந்த இடத்துக்கு போகணும் போல இருக்குது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அந்த லோனோவாலா பற்றி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், இந்த புத்தகத்தில் இருக்குது. அதை சொல்லும் போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் வீடியோவும் அதை பற்றி பார்த்துருக்கேன். சரி, அந்த இடத்துக்கு போகணுன்னு இருந்துச்சு. இவர் ஒரு ஒரு விஷயங்களை பற்றி சொல்கிறப்ப சும்மா போய் ரெண்டு ஃபோட்டோ எடுத்து எடுத்துகிட்டு வர்றதை தாண்டி அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறுகளும் நிகழ்வுகளையும் சொல்கிறப்ப அவ்வளோ அழகாக இருக்குது. பயணம் பண்ண நமக்கே வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த புத்தகத்தை படிங்க. முடிஞ்ச அளவு சின்ன சின்ன பயணங்கள் பண்ணுங்கள். நிறைய விஷயத்தை கற்றுக்கோங்க. புத்தகங்கள் படிங்க. நன்றி.